இந்த விழாவின் மூலம் முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட போறதா நேற்று சொல்லியிருந்தேன். பலரும் என்ன அறிவிப்புன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க.
இன்னைக்கு நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் இரும்பு இல்லாமல் ஒரு கருவி செய்யுதுங்கிறது சாத்தியமா? மனித வாழ்வில் இரும்பின் பயன்பாடு மிக முக்கியமானது. இந்த இரும்போட துவக்கமே நம்முடைய தாய்மண்ணிலிருந்து தான் உருவாகி இருக்கிறது என்பது பெருமை கொள்ளக்கூடிய விஷயம். மனித குலத்தின் தோன்றுதலை கற்காலம், புதிய கற்காலம், செம்பு கற்காலம், இரும்பு காலம் இப்படித்தான் வகைப்படுத்துவதுண்டு. தொடக்கத்தில் கற்களை மட்டும் பயன்படுத்தி வந்த மனித சமூகம் செம்பு, இரும்பு உலோக பயன்பாட்டிற்கு மாறியதை அடிப்படையாக வைத்தே அந்த உலோகத்தின் தோற்றங்களையும் கணக்கிட முடியும். தமிழகத்தில் அகழாய்வுகள் நடக்கும் போதெல்லாம் தமிழர்களின் தொன்று தொற்ற பாரம்பரிய பல விழுமியங்கள் வெளியே வந்திருக்கு. ஆதிச்சநல்லூர் தொடங்கி கீழடி வரைக்கும் தமிழ் தமிழர்களுக்கான வாழ்வியல், பயன்படுத்திய பொருட்கள்னு பல விஷயங்களை பார்க்க முடியும். குறிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டம் மயிலாடும்பாறை உள்ளிட்ட பகுதிகளில் நடந்த அகழாய்வுகளில் பல இரும்பு பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டன. இந்த இரும்பு பொருட்களின் காலத்தை அறிவதற்காக அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தின் பீட்டா ஆய்வுக் கூட்டத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அந்த ஆய்வுகள் தான் முதன் முதலில் தமிழ்நாட்டின் இரும்பின் பயன்பாடு நான்காயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னரே இருந்தது என்பதை உறுதி செய்தது. இதை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சட்டப்பேரவையில் முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்தார். தொடர்ந்து நடந்த பகுப்பாய்வு முடிவுகளில்தான் ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னரே இரும்பை பிரித்தெடுக்கும், இரும்பை உருக்கும் அறிவை தமிழர்கள் பெற்றிருந்தனர் எனவும், தமிழர் நிலப்பரப்பில் இருந்துதான் உலகளவில் இரும்பின் காலம் தொடங்கியது என்கிற பெருமிதத்தினும் முதல்வர் மு க ஸ்டாலின் வெளிப்படுத்தினார். நேற்று எக்ஸ் தளத்தில் இன்று முக்கிய அறிவிப்பு வெளியாகும் என்று முதல்வர்.